அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம இப்ப கோச்சார வேதை, அதாவது நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், கோச்சார பலன் பார்க்குறோம். சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, இதுதான் முக்கியமா வச்சு ஒரு ஜாதகத்துல பலன்களை வந்து நம்ம வந்து ஜாதகருக்கு சொல்றோம் இல்லைங்களா? சரி, இப்போ சனி வந்து ஒரு கோச்சாரத்துல சந்திரனை வச்சுதான் நம்ம எல்லாமே பார்க்குறோம். சனியோ ராகு கேதோ குருவோ இல்லை வேற எந்த கிரகத்தோட பலன்களை பார்க்கறதா இருந்தாலும் நம்ம எதை வச்சு பார்க்கறோம்னா சந்திரனை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். சந்திரனை ஒண்ணா வச்சு அதுல இருந்து 12 கட்டத்துல கிரகங்கள் எங்கெங்க இருக்கோ அதுக்கு தகுந்த தான் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? சரி, இப்போ கோச்சார வேதை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோச்சாரத்துல ஒரு கிரகம் இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப சனியே இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ இந்த சனி கிரகம் கோச்சாரத்துல சந்திரனுக்கு 8ஆம் இடத்துல இருக்கு. அதாவது சிம்ம ராசினா சந்திரனுக்கு இடத்த ஒன்னா எடுத்தோம்னா அதுக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கு. அப்ப என்ன சொல்றோம் நம்ம இதை அஷ்டம சனி அப்படின்னு சொல்றோம். அஷ்டம சனினால நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், இது வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு கொடுக்கக்கூடியது, நஷ்டத்தை ஏற்படுத்தும், கண்டத்தை ஏற்படுத்தும், ஏதாவது வீட்டுல ஒரு மரணத்தை ஏற்படுத்தும், இப்படி நிறைய அசுப பலன்களையே நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். சரி, அப்ப கரெக்டா இருக்கு அசுப பலன் தான் நடக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம், கோச்சார வேதை அப்படின்னு சொல்றோம். சரி, இப்போ ஒரு ஒரு கிரகமும் சந்திரன் நிக்கிற ராசியிலிருந்து அதை ஒன்னா வச்சோம்னா எந்தெந்த இடத்துல தான் நல்ல பலனை கொடுக்கும் நான் எழுதியிருக்கேன். அதாவது பாத்தீங்கன்னா சூரியன்னா 3 6 10 11, சந்திரனா 1 3 6 7 10 11, செவ்வாய்னா 3 6 11, புதன்னா 2 4 6 8 10 11, குருனா 2 5 7 9 11, சுக்கிரன்னா 1 2 3 4 5 8 9 11 12, சனி ராகு கேது மூணுக்கும் பாத்தீங்கன்னா 3 6 11. இந்த இடங்கள் எல்லாம் கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுச்சுன்னா கோச்சாரத்துல அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ என்ன சொல்றோம், இந்த இடங்கள் இல்லாம மற்ற இடங்கள் என்ன சொல்றோம், தீய பலன்களை கொடுக்கும். சரி, அப்படிதான் தீய பலன்களை கொடுக்குதா இல்ல நல்ல பலன்களை கொடுக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா நடைமுறையில ஒரு சிலர் ஒத்து வரல. ஏன் ஒத்து வரல, இவங்களுக்கு ஏன் நல்லது நடக்கல, இல்ல இவங்களுக்கு ஏன் கெட்டது நடக்கல அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அப்போதான் இந்த கோச்சார வேதை அப்படின்றது வேலை செய்யுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, அப்ப என்ன கோச்சார வேதை அப்படின்னா ஒரு கிரகம் கொடுக்கக்கூடிய நல்ல பலனையும் இல்ல தீய பலனையும் இன்னொரு கிரகம் தடுத்து நிறுத்தும். அதுதான் கோச்சார வேதைன்னு சொல்றோம். அது எப்படி தடுத்து நிறுத்தும் அப்படின்னு உதாரணமா பார்த்தோம்னா, சந்திரன் என்ற ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோம். அப்போ அஷ்டம சனி அப்படின்னு சொல்றோம். அப்போ அஷ்டம சனி ஒரு ஜாதகர் என்ன பண்ணும், தீய பலன்களை தான் வழங்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்றோம். சரி, அப்படி தீய பலனே வழங்கலை, அப்ப ஏன் அது வழங்கலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கலந்து வருது, நல்ல பலனையும் கொடுக்குது, தீய பலனையும் கலந்து கொடுக்குது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 8 என்ற இடத்துக்கு 7, அதாவது 7ஆம் இடத்துல ஏதோ ஒரு கிரகம், அது என்ன இருக்கலாம், சூரியனா இருக்கலாம், சந்திரனா இருக்கலாம், இல்ல 9 கிரகங்கள்ல ஏதோ ஒரு கிரகம் உங்க ராசியில அங்க இருக்குன்னு வச்சுங்க. ஏதோ ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா இந்த சனி கொடுக்கக்கூடிய அந்த தீய பலன்களை அந்த கிரகம் தடுத்து நிறுத்திடும் அப்படின்னு சொல்றோம். இதுதான் என்ன சொல்றோம், கோச்சார வேதை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்ப நான் என்ன பண்ணேன்னா, இப்ப இதே மாதிரியே ஒரு ஒரு கிரகமும் தரக்கூடிய நல்ல பலன்களையோ இல்ல தீய பலன்களையோ கொடுக்கக்கூடிய பலன்களை தடுக்கக்கூடிய வேதை ஸ்தானம் என்னன்னு நம்ம இந்த வீடியோல ஒரு டேபிள் கொடுத்துருக்கேன். அந்த டேபிளை பார்த்து நீங்க உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி நீங்க ஃபிக்ஸ் பண்ணி அந்த பலன் நடந்ததா நடக்கலையா அப்படின்னு நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நம்ம என்ன சொல்றோம், கோச்சார வேதை அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரிதான் குரு கொடுக்குற நல்ல பலனையும் சரி கெட்ட பலனையும் சரி தடுக்கிறதுக்கு குரு நிக்கிற ஸ்தானத்துல இருந்து ஏதோ ஒரு ஸ்தானம் அவன் கொடுத்துருப்போம், அந்த டேபிள கொடுத்துருப்போம் கோச்சார வேதை ஸ்தானம்னு சொல்லிட்டு. அந்த ஸ்தானத்துல ஏதோ ஒரு கிரகம் இருந்ததுன்னா உங்க ஜாதகத்துல அது கொடுக்கக்கூடிய பலன்களை தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு குரு 2 5 7 9 11னா குரு பலன் வந்துருச்சு, நல்லா இருக்கும் அந்த இடம் அப்படின்னு சொல்றோம். இப்ப குரு 2லயே இருக்கு, ஆனா இந்த இடத்துல உள்ள பலனை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கல அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம், இதுக்குண்டான வேதை ஸ்தானத்துல ஏதோ ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதை நீங்க அந்த டேபிள் கொடுக்குறீங்க, அதை பார்த்து நீங்க கண்டுபிடிச்சிங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.